அடுத்து வந்து ஆஸ்திரேலியாவில் இருந்து முசம்மிலா முசம்மிலாங்கிறவங்க கேட்குறாங்க, என் கண்முன் ஒருவர் நிறைய பாவம் செய்யும்போது யா அல்லாஹ் நீ அவரை பாவியாக படைத்ததால் தானே அவர் பாவம் செய்கிறார், அவர் தலையெழுத்தை மாற்றி எழுதி அவரை நல்லவராக வாழவை என்றும் அவரின் பாவங்களை மன்னித்திரு என்றும் துவா கேட்கலாமான்னு கேட்குறாங்க. ஒருத்தர் பாவம் செய்கிறத நீங்கள் பார்க்குறீங்க, பாவம் செய்யும்போது உங்கள் மனசில் என்ன வருதுன்னு கேட்டால், இவர் பாவம் செய்கிறது இவராக செய்கிறாரு, இவராக செய்யலை, இவர் பாவம் செய்யுமாறு அல்லாஹ் வந்து விதியில் எழுதி வச்சுப்புட்டான், அவர் தலையெழுத்து பாவம் செய்கிறன்னு இருக்கிறதுனால தான் செய்கிறார். அப்படிங்கிறதுனால இவர் பாவம் செய்கிற ஆளை பார்க்கும்போது யா அல்லாஹ் நீ அவரை பாவியாக படைத்ததால் தானே அவர் பாவம் செய்கிறார், அவர் தலையெழுத்தை மாற்றி எழுதி நல்லவராக வாழவை, பாவங்களை மன்னிச்சிருன்னு கேட்கலாமான்னு கேட்குறாங்க. பொதுவாக நம்ம என்ன செய்யணும்னா அந்த விதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதை வந்து ஒரு வாத பிரதிவாதம் ஆக்கக்கூடாது. எல்லாமே விதிப்படி தான் நடக்குது. இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு பாவம் செஞ்சார்ல, பாவம் செஞ்சுட்டு யா அல்லாஹ் நீ என்னை பாவம் செய்வாயின்னு எழுதுனதுனால தான் நான் இப்படி செஞ்சிட்டேன், அதனால் என்னை மன்னிச்சிருன்னு கேட்கணுமா? அது உண்மைதான். அப்படி கேட்டால் அது உண்மைதான். அது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து பூமிக்கு இறக்குற பிளானோடு தான் அல்லாஹ் அவர் படைக்கிறான். படைத்து அந்த எண்ணத்தை கொடுக்குறான். அவன் கொடுக்காட்டி அவர் செஞ்சிருக்க மாட்டார். இந்த உங்கள் வாத விதிங்கிற கான்செப்டில் பார்த்தீங்கன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவர் செஞ்சது அவராக செய்யலை, அவர் அப்படி செய்யுமாறு அல்லாஹ் வந்து எழுதி வைத்து விட்டான். அந்த காரணத்தினால் அவர் செஞ்சதுனால அவர் வந்து எப்படி அல்லாட்ட மன்னிப்பு வைக்கிறாரு? ரப்பனா லலம்னா அம்புசனா, இறைவா எங்கள் எங்களுக்கு நாங்கள் அநீதி இழைத்து விட்டோம். ஒ இல்லம் தக்ஃபிர்லனா ஓ தரஹம்னா, எங்களுக்கு நீ அருள் செஞ்சு மன்னிக்கவில்லை என்று சொன்னால் ல நக்கூனன்ன மினல் ஹாசிரீன், நாங்கள் நஷ்டவாளிகளில் ஆகிவிடுவோம். இப்படித்தான் அவர் இதான் செய்யணும். விதி உண்மையாக இருந்தாலும் அல்லாவுக்கு கவுண்டர் கொடுக்குற மாதிரி அந்த விதியை பயன்படுத்தி கவுண்டர் கொடுக்குற மாதிரி கேட்பது வந்து அல்லாவை அவமரியாதை செய்கிறது. விதிங்கிறது அவன் எழுதுனது உண்மையாக இருந்தாலும் அதை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, நம் நம்ம செஞ்சதாக தான் ஒத்துக்கிறணும் விதி. அப்போ இதையே வந்து நரகத்தில் போடும்போது ஒருத்தன் கேட்பானா, நீ எழுதுனதுனால நரகத்துக்கு போனேன், என்னை நரகத்தில் போடாதுன்னு அவனு கேட்பானா இல்லையா? கேட்க முடியுமானா கேட்க முடியாது. அதனால் எல்லாமே விதிப்படி நடக்குதுங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு காரியம் நடந்ததுக்கு பிறகு நம்மை ஆறுதல் படுத்தி கொள்வதற்காக அதை செய்ய செய்யணுமே தவிர அதையே வாழ்க்கையுடைய தத்துவமாக கடைப்பிடிக்கக்கூடாது. அப்படின்னா எந்த ஒரு குற்றத்துக்கும் நீ சார்ஜ் பண்ண இயலாது. திருடினா ஏன்டா திருடு, நானே திருடினேன், எல்லாம் எழுதியிருக்கான் நான் திருடிட்டேம்மா, ஏற்றுக்குறோமா? ஏற்றுக்க உலகம் ஏற்றுக்கிறோமா? அப்போ வந்து எ எந்த ஒரு க காரியத்திற்கும் அந்த விதியை விதிக்கிற வா அந்த வாதத்தை சொல்லி நம்ம தப்பிச்சுக்கிறத வந்து இஸ்லாம் அனுமதிக்கவும் இல்லை. அப்படி ஒருத்தர் உங்கள்கிட்ட சொன்னார் ஏன்னா நீங்கள் ஏற்றுக்கிறவங்களா?
உங்கள் வீட்டில் ஒருத்தன் களவாண்டு போயிட்டான், பிடிச்சி ஏன்டா திருடினேன்னு கேட்குறீங்க. நானும் திருடினேன், அல்லாஹ் அப்படி எழுதி வச்சேன் அதனால திருடினாண்டா என்ன செய்வீங்க? அப்போ அந்த விதியை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறான்னு தான் சொல்லுவீங்க. விதி விஷயம் உண்மைதான். விதியை வந்து த அந்த விதி நம்பிக்கையை வந்து தப்பாக யூஸ் பண்ணுறான். விதிங்கிற நமக்கு விளங்கலை, அதனுடைய சூட்சமை விளங்காமல் எல்லாம் நினைச்சிட்டு நம்ம கம்மியான அறிவை கொடுத்துருக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு விதியில் நம்பிக்கை வச்சுட்டு போகணுமே தவிர விதியையே ஒரு ஆதாரமாக காட்டி ஆர்குமெண்ட் பண்ணீங்கன்னா, விதியே ஒரு ஆதாரமாக காட்டி நம்ம பண்ணோம்னு சொன்னால் அது அது அல்லாஹ்வுடைய மரியாதையை கெடுக்கிற ஒரு செயலாக ஆகிவிடும். அதே மாதிரி வந்து ஐயூப் நபி அவர்களுக்கு கடுமையான கஷ்டம் துன்பம் எல்லாம் துன்பமெல்லாம் வருது. இந்த துன்பத்தை எல்லாம் யார் கொடுத்தா ஐயூப் நபிக்கு? அல்லாஹ் தானே கொடுத்தான். இறைவா நீ உன் விதிகளை எழுதினபடி எனக்கு துன்பம் வந்துருச்சு அப்படி கேட்டாரா? ரப்பி நீ மசனிய ஷைத்தானும் பி நுஸ்பின் அதாப், ஷைத்தான் என்னை இந்த மாதிரி வேதனைப்படுத்துறான்னு நினைச்சார். ஷைத்தான் அப்படி எழுதுறாரு, அல்லாஹ் சொல்லாமல். அல்லாஹ் தான் எல்லாம் செய்கிறாங்கிற அடிப்படையில் நபி சரி நபிமார்கள்லாம் பாவ மன்னிப்பு கேட்டாங்களாம், பல துவாக்கள்லாம் வருது. அதெல்லாம் வந்து தாங்க தவ தாங்கள் தவறு செய்ததாக ஒத்துக்கிட்டு பாவ மன்னிப்பு கேட்டாங்களா? நீ எழுதுனால தான் நான் செஞ்சேன் அதனால் மன்னிச்சுட்டு கேட்டாங்களா? அப்போ இப்ராஹிம் நபி வந்து வாப்பாவுக்கு மன்னிப்பு கேட்டார். அதெல்லாம் கேட்கணும்னா இப்ராஹிம் நபி என்ன செய்யலை, அது எப்படி நீ கேட்ப, நீ தானே என்னை எப்படி எழுது கேட்குமாறு செஞ்சது நீ தானே, அப்படி அப்படி ஒன்றே பேசக்கூடாது. விதிங்கிற விஷயத்தை வந்து வாழ்க்கையில் ஆர்குமெண்ட்டுக்கு பயன்படுத்தக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துக்கும் என்ன செய்யக்கூடாது, ஆர்குமெண்ட் பயன்படுத்தக்கூடாது. அல்லாட்ட பேசும்போது அல்லாவுக்குண்டு ஒரு அதபு இருக்கிறது, மரியாதை. அல்லாவுடைய மரியாதை என்னென்னா நீ தான் செஞ்ச அப்படின்னு சொல்லும்போது குற்றச்சாட்டு செய்கிற மாதிரி இருக்குது. தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்பது என்பது நம்முடைய தப்பை ஒத்துக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்கணுமே தவிர, நீ இப்படி எழுதியதால் தான் இப்படி அவர் செய்து விட்டார்னு சொன்னால் அல்லாவை நீங்கள் மடக்கிற மாதிரியான ஒரு தன்மையும் அல்லாவுக்கு எதிராக இருக்கிற மாதிரியான ஒரு தன்மையும் இருக்கிறது. அதனால் முதல் விஷயம் என்னன்னு கேட்டால், எந்த ஒரு துவா இருந்தாலும் நம் நம்முடைய பணிவும் உதுவு ரப்பக்கும் தலர்வான் வஹுஃபியா, உங்கள் இறைவனிடத்தில் பணிவோடு துவா செய்யுங்கள். இது பணிவா? பணிவா அல்லாமல் இதை குற்றம் சுமத்துவதா? அல்லாமலே நீங்கள் சார்ஜ் பண்ணுறீங்க. அந்த மாதிரி வாசகங்களை எப்படி செய்யக்கூடாதுங்கிறது ஒன்று. பொதுவாக வாழ்க்கையில் நடக்கிற எந்த ஒரு விஷயத்திலையும் விதியை கொண்டாந்து ஆதாரமாக நிப்பாட்டி பேசக்கூடாது. பேசுனா எந்த ஒரு தவறையும் நீங்கள் தவறுன்னு சொல்ல முடியாது. குற்ற உலகத்தில் உள்ள குற்றவியல் சட்டம்லாம் இருக்குது, அதெல்லாம் கூட தப்புன்னு ஆயிரும். ஏன் ஏன்ப்பா கொலை செய்கிற கொலை கொலை செய்கிறதுக்கு அந்த தண்டனை கொடுக்குறீங்க? அவனா கொலை செஞ்சான், அப்படி எல்லாம் எழுத போய் தானே செஞ்சான், விட்டு தள்ளுங்க அப்படின்னு சொன்னாண்டா என்ன செய்யணும், நம்ம ஏற்றுக்கிற மாட்டேங்கிறோம். அப்படின்னா என்ன விளங்குது? இந்த விதி என்பதை வந்து ஒரு நெருக்கடியான நேரத்தில் ஏதாவது ஏற்பட்டால் அல்லாவுடைய நாட்டப்படி நடந்துச்சு என்ற அளவுக்கு பயன்படுத்திக்கணுமே தவிர அதை ஒரு ஆர்குமெண்ட்டாக ஆக்குவது வந்து தப்பு. நீங்கள் வந்து உங்களுடைய துவாவில் வந்து என்ன இருக்குது, ஆர்குமெண்ட் இருக்குது. அப்படி இல்லாமல் இறைவா அவர் தவறு செய்கிறாரு, அவருடைய பாவத்தை மன்னிச்சிரு, நீ தானே எழுதினா என்று சொல்வது என்னமாவது அல்லாவை எதிர்த்து கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது. அல்லாவுக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. அதை விஷயத்தை உணைக்கணும்.